ஆ.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. நான் உங்க சீதா.
நான் உங்க விவேக்.
என்னடா ரொம்ப நாளா ஆளே இல்லாம எங்கடா போய் சேர்ந்தீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. இங்க தாங்க இருக்கோம். நம்ம வந்து புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறதுனால விளாக்ஸ்லாம் எடிட் பண்ண டைமே இல்லை. கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது சொல்கிறதுக்கு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கூடையோ இல்ல அன்னக்கூடையோ வச்சு மூடி வச்சுருவாங்க.
இதுக்கப்புறம் ரெகுலராக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இந்த வார்த்தை இதோட நான் ஒரு பத்து வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன், எனக்கே தெரியும். சரி, இருந்தாலும் உங்களுடைய வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சு விட்ருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக எங்களை பார்ப்பீங்க. பொங்கல் வீடியோவை தீபாவளிக்கு போடும்போதே தெரியும் நாங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் நீங்கள்லாம் வந்து ஆவலா என்ன சீதா பொங்கல் வீடியோவே போடலன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? அதனால தான் வந்து இதை இவ்வளோ லேட்டாக எடிட் பண்ணி உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து காலைல ஆறு மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்தே வந்து மாட்டு பொங்கல் ஸ்டார்ட் ஆகிடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து பட்டி வளைப்பாங்க. பட்டி வளைக்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங்காக பொங்கல் வைக்க போகிற இடத்துலையே வந்து காலையிலேயே புள்ளையார் பிடிச்சி வச்சு அங்கே வந்து மாங்கொத்து, ஆவாரம்பூ, தொடப்பம், அப்புறம் இன்னும் சில காட்டில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்து வச்சு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதில் பூசணிக்காயெல்லாம் வச்சு அந்த இடத்த வந்து மூடி வச்சுருவோம். இப்போ எங்கள் தங்கச்சி பசங்க பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் எங்கள் தாத்தா இதை பண்ணும்போது நாங்களும் உட்காந்து பார்த்துட்ருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவாரம் பூ, அப்புறம் இன்னும் சில பூவெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து எங்கள் ஊர் பக்கத்துலேயே காடு இருக்குது. அங்கே காட்டில் போய் நாங்கள் வந்து பறிச்சுட்டு வருவோம். நம்ம பறிச்சுட்டு வந்த ஆவாரம் பூ, அப்புறம் மாங்கொத்து, தொடப்பம், அப்புறம் இன்னும் சில பூவெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துலையும் வைப்போம். அதாவது வைக்கப்போர், வீடு, அப்புறம் கிணறு, அப்புறம் நிலம், இது எல்லா இடத்துலையும் வந்து வைப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எதுக்கு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மாடுங்களுக்கு வந்து டெக்கரேஷன் வேலை தான் போயிட்டுருக்கு. காலையிலே கொண்டு போய் குளிக்க வச்சு கூட்டின்னு வந்துட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கொம்பெல்லாம் சீவி வார்னிஷ் அடிக்கிறதுல வந்து ஒரு மாட்டுங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்துகிற மாதிரி நம்ம நினச்சி பண்ணுறோம். அன்னைக்குன்னு மட்டும் இல்லை, விவசாயம் பண்ணுறவங்க பெரும்பாலும் வந்து மாடு நிறைய பேருக்கு வந்து சோறு போடுது. கண்டிப்பாக அதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம் நம்ம எல்லாருமே.
பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து நீங்கள் என்னை பார்த்துக்க முடியாது. ஏன்னா
காலையிலேருந்து உன்னையே நீ பார்க்கல.
ஆமாம்,
ஆமாம்,
மாட்டு பொங்கல் அன்னைக்கு கொஞ்சம் மாடு மாதிரி தூங்கிட்டேன்.
இப்போ தான் காலையில் வெட்டி வச்ச பூசணிக்காயெல்லாம் வந்து செஞ்சுட்டாங்க. பொங்கலும் வச்சாச்சு. இப்போ வந்து மாட்டுக்கு பூ கட்டிட்டு அப்புறம் வடைலாம் கட்டிட்டு சாமி கும்பிட வேண்டியது தான்.
ஆயா என்ன பண்றாங்கன்னு கேட்டு வரலாம் இரு.
ம்.
ஆயா, இது எப்படி செய்யணும்னு சொல்லுங்க.
வடை சுட போகிறாங்க.
வடை சுட பாரியா? நிஜமாவா?
அவங்க வந்து உளுந்தங்கஞ்சி செய்ய போறாங்களாம்.
ஓஹோ!
ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஆயாக்கு வந்து இடுப்பு வலியாம். அதனால அவங்க வந்து உளுந்தங்கஞ்சி செய்யறதுக்காக உளுந்தம்பருப்பை அரைச்சிட்டு இருக்காங்க அம்மியில. இப்பெல்லாம் வந்து ரெடிமேட் உளுந்தம் உளுந்தங்கஞ்சி பவுடரே வந்துச்சு. ஆனா ஆனா நமக்கு எப்பவுமே ஓல்ட் is gold. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சு தான் நாங்கள் குடிப்போம்.
இன்னைக்கு மாட்டுங்களுக்கு ஒரே ஜாலி தான். புது கயிறு, அப்புறம் டெக்கரேஷனுக்கு பலூன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செண்டு மல்லி பூ. அதை விட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வடை கட்டுவாங்க. பருப்பு வடை, அப்புறம் தோப்பம். எங்கள் வீட்டில் வந்து இதுதான் சுடுவாங்க எப்பயுமே. அதெல்லாம் வந்து கட்டி விடுவோம். அந்த வடைக்கு வந்து பெரிய கதை இருக்குது. எல்லா மாடுகளையும் வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்டு நம்ம ஊரில் இருக்கிற கோயிலுக்கு வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போ எல்லா மாட்டுலேயும் வந்து இந்த மாதிரி வடை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கோயில்கிட்ட வந்து நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து உட்காந்துப்போம். அங்கே உட்காந்துட்டு எல்லா மாட்டுலேயும் வந்து வடையை பறித்து சாப்பிட்டுட்டு இருப்போம். ஜாலியாக இருக்கும் அது. அதை வடை பார்க்கும்போது ஞாபகம் வந்துடுச்சு. இந்த குட்டி பையன் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி பையன் ராகவ், கனிஷ்கா ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து என்னோடய ஒய்ஃபு. அதுக்கு பக்கத்தில் என் சின்ன தங்கச்சி, இவன் வந்து என்னோடய சின்ன தம்பி. நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நாங்கள் மொத்தம் வந்து அஞ்சு பேர். நான் தான் பெரிய பையன். எனக்கு ரெண்டு தம்பி, ரெண்டு தங்கச்சி. இப்போ ரெண்டு பேரை சொல்லிட்டேன். இன்னும் ரெண்டு பேர் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இதுதான் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா. அந்த ஃப்ராக் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி. எனக்கு அப்புறம் என் தங்கச்சி தான். அது பக்கத்தில் கோடு போட்ட சட்டை வந்து அதுக்கு அடுத்த தம்பி. அவர் வந்து எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரு.
ராகவ எங்க வேக வேகமா போறா?
கற்பூரம் வைங்க.
பொங்கலோ பொங்கல்.
அப்பா சொக்காம அப்படியே சாமி கும்பிட்டு வாய் பேச மட்டும்தான் என்ன பிடிச்சி பேசி கிடக்கும். அதான் அது.
போவியோ போவியெல்லாம் சொல்றது இல்லை. அந்த தீர்த்தம் தெளிச்சிட்டே வந்து பொங்கலோ பொங்கலோ சொல்லிட்டு வருவாங்க பார்த்தீங்களா? அப்போ எங்கள் தாத்தா வந்து இருக்கும்போது நிறைய சொல்லுவாங்க. தை மாதம் கண்ணும் தாயும் பொங்கலோ பொங்கல், அதுக்கப்புறம் போகியோ போகி, அந்த மாதிரிலாம் இன்னும் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே கண் கம்மியாயிடுச்சு. வெறும் பொங்கலோ பொங்கல் மட்டும் தான் சொல்கிறாங்க. அடுத்து நான் எங்கள் ஜென்ரேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலோ பொங்கலை கூட சொல்லணும்னா என்னன்னு தெரில. அந்த மாதிரி மாறிட்டே வருது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல வந்து சாமி கும்பிடுவோம். கிணத்து பக்கத்தில் வந்து ஒரு சாமி கும்பிடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கு கும்பிட்ற சாமி அப்படின்னு சொல்லிட்டு கிணத்து பக்கத்தில் சாமி கும்பிடுவோம். அப்புறம் அங்கே மாடு பக்கத்தில் மாட்டு பொங்கல் கும்பிடுவோம். அப்புறம் உள்ளே வந்து நடு வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். இந்த மூணு இடத்துல கும்பிட்டு நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட வேண்டியது தான்.
முத்தம் குத்துட்டா போதும், அப்படியே துளசினே இருக்கும்.
கணேஷ்கா போட்டோ தரலாமா? லிப்டிக் போயிட போகுது அப்புறம்.
அதை ஏற்ற போட்டாவே போதும் போ.
சாப்பிடும் போது.
எங்கள் ஊரில் வந்து பொங்கல்னாவே வந்து ஜல்லிக்கட்டு நடக்கும். கிட்டத்தட்ட மார்கழி மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எங்கள் ஊர் சுற்றி எல்லா ஊர்லேயுமே வந்து ஜல்லிக்கட்டு நடக்கும். சீதாவை ரொம்ப நாளாக கூட்டின்னு போகணுன்னு ஆசை. இந்த முறை தான் கூப்பிட்டு போயிருக்கேன். சீதாவுக்கு வந்து ரொம்ப பயமாகி போச்சு. ஏன்னா நாங்கள் லேட்டாக போனோம். ஃபஸ்ட்டே போயிருந்தால் வந்து ஏதாவது ஒரு மாடி மேலே போயிட்டுருக்கலாம். இப்போ வந்து கீழே தான் நின்றுட்டுருக்கோம். அதனால் சீதா ரொம்ப பயந்துகிட்டே இருக்கா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கீழே நிற்கிறத பார்த்துட்டு எங்கள் வீடு இருக்குது மேலே வாங்க அப்படி சொல்லிட்டு மேலே கூப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சீதாவுக்கு நிம்மதியாக வந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சீதா கூட சேர்ந்து ஜல்லிக்கட்டு பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள்.
இருந்தா திராணி இருந்தா போட்டு கைய வருகின்ற காலை சிவன் பாய்ஸ் ஈட்டூருனா சிவன் பாய்ஸ் பல வீதிக்கு சொந்தக்கார சிவன் பாய்ஸ். நான் மாட்டை விடுனா ஒரு மாடு போச்சுன்னா அந்த மாடு ரெடியா வச்சுக்கணும். எத்தனை முறை நான் சொல்றேன்? காரப்பட்டு சிட்டுக்குருவி குரூப். ஆனா மூக்கால் ஒருத்தர் ரெடியா வச்சுக்கணும். அவுத்து ரெடியா வச்சுக்கணும். உண்ணா மாட்டை விடுனா காரப்பட்டு சிட்டுக்குருவி குரூப்ஸ் வருவார். மாடு வருவாரு, மாடு வருவாருனா காரப்பட்டு சிட்டுக்குருவி groups. Right right centre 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 sir centre ஃபுல்லா சென்டர் லெஃப்ட் சென்டர் சென்டர் sir. ஒரு மாட்டுக்காரக்குள்ளே ஒத்துழைப்பு இல்லைன்னா அர்த்தம்? உள்ள மாட்டை எப்பாரு. நான் தயவு செய்து சொல்ற, கையில புடிச்சு நிக்காதனா, கம்பத்துல சேரலாம். வருகின்ற காலை அருமை நண்பர் விஜயோட காலை. வருகின்ற காலை கடலாடி நாராயணசுவாமி அண்ணாவுடைய காலை ஜனனி எக்ஸ்பிரஸ். ரெண்டு பக்கம் கையை கோர்த்து போட சொன்னாங்க. மாட்டார ஓனர் ஈட்டூர் ஜனனி எக்ஸ்பிரஸ், ஜனனி எக்ஸ்பிரஸ் வந்து ஜனனி எக்ஸ்பிரஸ் கடலாடி ஜனனி எக்ஸ்பிரஸ். லெஃப்ட் லெஃப்ட் உள்ள லெஃப்ட் லெஃப்ட் சென்டர் சென்டர் லெஃப்ட் left left.
ஆறு மணிக்கு ஜல்லிக்கட்டு முடிஞ்ச உடனே ஏழு மணிக்கெல்லாம் வந்து ஆடல் பாடல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே கண்டினியூவாக ஆடல் பாடலும் பார்த்துட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.